வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் விஷால்நாத் வெங்கடேஷ் சேனல். இன்றைக்கி நம்ம எந்த தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, Part 1 வீடியோ எடுத்திருந்த கியூபை எப்படி சேர்க்கறதுன்னு அதோட part 2 தான் சேர்க்க போகிறோம். இதில் வந்து எல்லாத்தையும் இந்த வீடியோவில் எல்லா இதை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முதல்ல செகண்ட் லேயர் கம்ப்ளீட் பண்ணல. இதில் வந்து ரெண்டு ஃபார்முலா இருக்குது, அதை நான் செஞ்சு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரைட் சைட் ஃபார்முலா செய்வோம். இதை எப்படி ரைட் சைட் ஃபார்முலா ரைட் லெஃப்ட்டுன்னு கண்டுபிடிக்கிறதுனா, ஃபஸ்ட்டு ஒரு கலர் எடுத்துக்கணும், ஏதாவது ஒரு கலர். ஆனால் இங்கே டாப் லேயர் ப்ளூ இருக்குல்ல, அந்த ப்ளூ கலந்துடாமல் பார்த்துக்கோங்க. இந்த எட்ஜ் பீஸை வச்சு தான் இதெல்லாம் சேர்க்க போகிறோம். இது வந்து இங்கே ப்ளூ சேராமல் பார்த்துக்கோங்க. இங்கேயும் ப்ளூ சேர்ந்துருக்கு, இதை விட்டுருங்க. இங்கே ப்ளூ சேரல, இங்கேயும் ப்ளூ சேரல. இப்போ வந்து ஏதாவது கலர் எடுத்துக்கோன்னா, எல்லோ எடுத்துக்கிறோன்னா, எல்லோ, இந்த எல்லோ வந்து கீழே எல்லோ எந்த கலர் இருக்கோ அந்த கலரோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு இது வந்து மேலே உள்ள கலர் எங்கே இருக்கணும், ரைட் சைடாக லெஃப்ட் சைடாக இருக்குன்னு பார்க்கணும். நமக்கு ரைட் சைடு இருக்கிறதுனால ரைட் சைட் ஃபார்முலாவே செய்வோம். ரைட் சைட் ஃபார்முலா என்னன்னா பார்த்துக்கோங்க. U R U dash R dash U dash F dash U F. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துட்டு இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைட் ஃபார்முலா செய்வோம். எப்படின்னா, அதே மாதிரி தான் ஒரு கலர் எடுத்துப்போம். இப்போ வந்து ஒயிட் இருக்குது, இங்கே ஒயிட்டோட ஒயிட்டை சேர்த்துப்போம். இப்போ வந்து ஆரஞ்சு மேலே டாப்பில் இருக்குது, அது லெஃப்ட் சைடில் இருக்குது. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் செய்யலாம். U dash L dash U L U F U U dash F dash. Friends, பார்த்தீங்கன்னா இதுவும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். நல்லா பாருங்கள், லெஃப்ட் சைட் ரைட் சைடு இருக்குது. நல்லா இது பார்த்தா தான் நல்லா புரியும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இன்னும் ஒன்று இருக்குது, இது கேஸ் இல்லை, இது வந்து சும்மா இங்கே ஒன்று இருக்குது, அதை செஞ்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒயிட் இங்கே இருக்குது, ரைட் சைட் ஃபார்முலா தான். U R U dash R dash U dash F dash U F. Friends, எல்லாத்தையும் செகண்ட் லேயர் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிட்டு ஃபஸ்ட் லேயரும் எதுவும் கலையாமல் இருக்குது. இப்போ வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கலையாது இருக்குது. இப்போ வந்து நம்ம டாப் லேயரும் செய்வோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 4 கேஸ் இருக்குது. ஃபஸ்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா இந்தமாரி டாட் இருக்கும். நம்ம பார்க்க போகிற கேஸில் இல்லாத மாரி பக்கத்தில் ப்ளூ பீஸ் இருந்துச்சுன்னா அதை கன்சிடர் பண்ணாதீங்க. ஆனால் நம்ம பார்க்க போகிறது மாரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற ஃபார்முலா செஞ்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து டாட் இருக்குது, இதுக்கான ஃபார்முலா நம்ம செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த சைடில் வேணாலும் வச்சு பண்ணலாம். ஸோ பண்ணுவோம் friends. F R U R dash U dash F dash. Friends, அடுத்து நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்திருக்கும். இது நம்ம வந்து லெஃப்ட் சைடு மேலே வச்சுக்கணும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபார்முலாவும் அந்த முன்னாடி உள்ள ஃபார்முலாவும் ஒன்று தான்.
Friends, F R U R dash U dash F dash. Friends, இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு லைன் வந்திருக்கும். இதுக்கும் ஒரு ஃபார்முலா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். F R U R dash U dash F dash. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ளஸ் வந்துடும். அடுத்த கேஸ் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த கேஸு. இதுக்கும் அதே தான். அதே மாதிரி லெஃப்ட் சைட் மேலே வச்சுக்கிட்டு செய்யணும் friends. F R U R dash U dash F dash. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் வந்துடும். அதுக்கப்புறம் தான் அந்த இதையும் அந்த எஃப்ஆர் செஞ்சானே அது வரும், அந்த ப்ளஸ் வரும். இப்போ செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஹரிசானில் தான் வச்சுக்கணும். F R U R dash U dash F dash. Friends, சேர்ந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஹரிசாண்டல் லைனில் வச்சு செய்வோம். இந்த மாதிரி தான் வெர்டிக்கல் லைனில் பண்ணக்கூடாது, ஹரிசாண்டலில் தான் பண்ணால் கரெக்டாக வரும். F R U R dash U dash F dash. Friends, இப்போ வந்து இந்த மாதிரி ப்ளஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நமக்கு இன்னும் கொஞ்சம் கிட்டம் தான் இருக்குது. அதையும் செஞ்சானே cube செஞ்சிடும் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு ப்ளஸ் சேர்ந்தானே பக்கத்தில் உள்ள ப்ளூ பீஸ்லாம் கன்சிடர் பண்ணிக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு பீஸ் எடுத்துக்கணும். இங்கே மாரி ஏதாவது ஒரு பீஸ் எடுத்துக்கணும். அதை நம்ம வந்து நம்மளோட அதான் நம்மளோட சென்டர் பீஸாக வச்சுக்கணும். இப்போ வந்து அதோட சேர்த்து பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ரெண்டு இந்த மாதிரி செய்யணும். ஒன் இப்படி சேர்ந்துடணும். அடுத்து இன்னொன்று பக்கத்தில் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஃபார்முலா செய்ய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு இப்படியும் சேரலாம், அடுத்து பேக்காகவும் சேரலாம். அது அப்படியும் அதுக்கும் ரெண்டும் ஒரே ஃபார்முலா தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒயிட் சேர்ந்துருக்கு. அப்போனா ரெண்டு இதுவும் சேரல. அடுத்து திருப்பி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒன்றும் சேரல இதுலேயும். திரும்ப திருப்பி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலையும் ஒன்று தான் சேர்ந்துருக்கு, ரெண்டு சேரணும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திருப்பி பார்ப்போம். இப்போ வந்து ரெண்டு சேர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோ ஆரஞ்சு சேர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாரி நீட்டாக சேர்ந்துருக்கணும். இங்கே ஃபுல் இங்கே ஒன்று சேர்ந்துருக்கணும், இங்கே ஒன்று சேர்ந்துருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாதிரி ரெண்டு சேர்ந்த வந்து ரைட் அண்ட் பேக்கில் வச்சுக்கிட்டு ஒரு ஃபார்முலா செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபார்முலா ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். செய்வோம். R U R dash U R U U R dash. Friends, இந்த ஃபார்முலா செஞ்சானே ஒரே தடவை லெஃப்ட்டு திருப்பிட்டோம்னா எல்லாமே இந்த மாதிரி வெர்டிகலாக சேர்ந்துடும். இந்த மாதிரி சேர்ந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று கேஸ் இருக்குது, அதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முன்னாடி ரைட் அண்ட் பேக்கில் வச்சு செய்வோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் இருக்கும். இந்த மாதிரி பாக்கி எந்த இடத்துலையும் சேராது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் சேரும். இருக்கும் அதே ஃபார்முலா தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு சைடு எடுத்துக்கணும். இப்போ எல்லோ கூட வச்சு செய்யலாம். நான் ஒயிட் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே ஃபார்முலா தான். R U R dash U R U U R dash. இந்த மாதிரி செஞ்சாலே இதுலேயும் ப்ளஸ் செஞ்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபார்முலா செஞ்சானே அதேமாதிரி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக சேர்ந்துடும், பாக்கி இங்கேயும் சேராது. அதனால் இப்போ வந்து ரைட் பேக் வச்சுட்டு அதே ஃபார்முலா தான் friends. R U R dash U R U U R dash. Friends, இப்போ ஒரே வாட்டி லெஃப்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லா கார்னர் பீஸையும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த ப்ளூ கணக்கு எடுத்துக்க வேணாம், பாக்கி எல்லா கலர்ஸையும் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு ஆரஞ்சு இல்லை, எல்லோ எல்லோ தான் இருக்குது, ரெண்டும் சேமாக இல்லை. அடுத்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆரஞ்சு இருக்குது, ஒயிட் இல்லை, ஆனால் எல்லோ இருக்குது. இதையும் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ரெட் எல்லோ இருக்குது, இது தப்பு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே இதில் சேர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கரெக்டான இது ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ந்துருக்கு. இது நம்ம வந்து ரைட் சைடு கிட்டக்கு வச்சுக்கிட்டு ஒரு ஃபார்முலா செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபார்முலா செய்வோம் friends. U R U dash L dash U R dash U dash L. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இந்த மாதிரி கரெக்டாக சேர்ந்துருக்கணும். அப்படி சேரலைன்னா திரும்ப செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ் அதையே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஒயிட் சேர்ந்துட்டு இதையும் அதே சேர்ந்துட்டு எல்லோ ரெட்டு இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படி வரலைன்னா திரும்ப அதே மாதிரி ரைட் சைடில் வச்சுட்டு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அதோட கார்னர் பீஸில் சேர்ந்தானே நம்ம வந்து இதான் வந்து லாஸ்ட் பகுதி. என்ன செய்ய போகிறோம்னா இப்போ வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர் பீஸ் சேராத இடத்துல பார்த்துக்கோங்க. அப்படி சேர்ந்துச்சுன்னா அதை லெஃப்ட் சைடு கிட்டே வச்சுக்கிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் வச்சானே ஒரு சைடு நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. இது ரெட் ரெட் ரெட், நான் ரெட்டில் நல்லா மனசில் பதிய வச்சுக்கிட்டேன். இதோட ஃபார்முலா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் friends formula. R dash D dash R D, R dash D dash R D, R dash D dash R D, R dash D dash R D. Friends, இந்த மாதிரி ப்ளூ சேர்ந்தானே அப்படியே இப்படி திருப்பிடக்கூடாது. இதுதான் ஃப்ரண்ட் சைடாக வச்சுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால இந்த மேல் லேயர் மட்டும் இப்படி திருப்பிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ இதுக்கும் அதே ஃபார்முலா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். R dash D dash R D R dash D dash R D, R dash D dash R D, R dash D dash R D. Friends, இதுவும் சேர்ந்துட்டு இப்போ மேலே மட்டும் திருப்புவோம். இப்போ இதுக்கும் அதே ஃபார்முலா தான் friends. R dash D dash R D, R dash D dash R D, R dash D dash R D, R dash D dash R D. Friends, எல்லாமே சேர்ந்துட்டு அடுத்து இதை திருப்பிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புரியலன்னா நல்லா திரும்ப திரும்ப பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நல்லா புரியும். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா, இது வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அந்த கொஷினை தீர்த்து வைக்கிறேன். இப்போ வந்து எல்லாமே சேர்ந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.